வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் வந்து புது புது ப்ராடக்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் பண்ணுறத வச்சு அதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்ற மாதிரி நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து சாம்பிராணி, அதாவது கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்து இந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு பிரமிடு மாதிரி வச்சுருந்தாங்க. இது வந்து என்னன்னு கேட்டோம்னா, இது வந்து ஒரு பிரமிடு மாதிரி இருந்துச்சு. என்ன இது ஒரு பிரமிடு அப்படின்னு கேட்டதுக்கு, இதில் வந்து சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி உள்ளே வச்சோம் அப்படின்னா சுற்றி பார்த்திங்கன்னா நாலு சைடு வந்து இந்த மாதிரி ஹோல் ஹோலாக போட்டிருக்காங்க. அதுலேருந்து நமக்கு அதாவது அந்த புகை வந்து சாம்பிராணி புகை வந்து நல்லா ஸ்ப்ளிட் ஆகும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லி நம்ம வாங்கியிருந்தா அது உண்மையிலே நல்லா தான் இருந்துச்சு. என்ன கேட்டிங்கன்னா வந்து நேராக புகை வந்து நேராக போகாமல் இது வந்து நாலா சைடு வந்து நல்லா ஸ்ப்ளிட் பண்ணுற மாதிரி வச்சுருந்தாங்க. இதை ஓப்பன் பண்ணோம்னா உள்ளே வந்து ஒரு பிளேட் மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நம்ம சாம்பிராணி வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்காங்க. கம்ப்யூட்டர் சாம்பிராணி வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்காங்க. அந்த ஸ்டாண்டை வச்சுட்டு நம்ம அதுக்குள்ளே வச்சிடணும். சாம்பிராணியை பற்ற வச்சு அதில் வச்சிட்டோம்னா இப்போ நார்மலாக இருந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா இப்படி தான் புகை வரும் ஸ்ட்ரைட்டாக, சரிங்களா? இப்போ நம்ம அதை க்ளோஸ் பண்ணி வச்சதுக்கப்புறம் நல்லா பார்த்திங்கன்னா நல்லா புகை வந்து நல்லா ஸ்ப்ளிட் ஆகிற மாதிரி வச்சுருக்கு. தெரியுதுங்களா? உண்மையிலே ஓகே. இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட் தான். இந்த மாதிரி நாலா சைடு நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்ப்ளிட் ஆரம்பிச்சது. இது வந்து ஒரு பிரமிடு, அதாவது பார்த்திங்கன்னா சாம்பிராணி பிரமிடு அப்படின்னு சொல்கிறாங்க. லாக் பண்ணுற மாதிரி வச்சிட்டாங்க. இது வந்து நம்ம பூஜை அறையில் பயன்படுத்தினா நல்லா தான் இருக்கும். அதுமாதிரி ட்ரா அதாவது ஒரு ட்ராவலோ இது மாதிரி பயன்படுத்தோம்னா அது வந்து கீழே விழுந்துடும். அதனால் நீங்கள் ஸ்டாண்டர்டாக வைக்கிற மாதிரி, அதாவது வீடுகளில் வந்து பூஜை ரூமில் வந்து இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுடைய வீடுகள் இருக்கா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ப்ராடக்ட் வந்து பயன்படுத்தி நீங்கள் இதில் வந்து எப்படி உங்களுடைய ரிவ்யூ எதாக இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லலாம். மீண்டும் இதேபோல் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.